ஹாய் பா, ஹாய். எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். சிலம்பா, உனக்கும் இரவு வணக்கம்டா. ஆண்டி எப்படி இருக்கிற? நல்லா இருக்கேன்டா. நீ எப்படிடா இருக்க? சாப்பிட்டியாடா தங்கப்புள்ள? பாய், அது கூட எங்கே போகிற நீ? அடா இம்ச. Your shorts video super. நன்றி நன்றி. வாங்க, வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். வாங்க, சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா எல்லாருமே? நான் பெங்களூர் மனோஜ். பெங்களூரா நீங்கள்? உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு திருவண்ணாமலைப்பா. ஓஹோ, அப்படியா? சூப்பர்.
ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயப்பா. எல்லோரும் வந்து லைக் போடுங்க நண்பர்களே. இப்போ புதுசாக வந்தீங்கன்னா எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. எல்லாருக்கும் இரவு வணக்கம். மனோஜ் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சிலம்பு வந்தான் ஓட்டான் அதுக்கிட்டையும். இப்போ தான் போட்டேனே நான் லைவே. நான் இப்போது தான் தோசை சாம்பார் சாப்பிட்டு வந்தேன். அப்படியா? தோசை உங்கள் வீட்டில்? ஓகேப்பா ஓகேப்பா. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் குழம்பு சாதம் மதியானம் செஞ்சேன். அதே நைட்டு மேரேஜ் பண்ணிட்டாச்சு. சிம்பு சிலம்பரசன் வேறு லைவ் போயிருப்பான்றியா? அவன் எங்கே வேணாலும் போவான், அவன் பொறிக்கு பையன். நான் சுத்த சைவம். அப்படியா? ஐயோ, கவுச்சே சாப்பிட மாட்டீங்களா? போச்சு போ. நான் வேறு சிக்கன் குழம்புன்னு வேறு சொல்லிட்டேன்.
நான் உங்கள் சேனலில் புதிய சப்ஸ்கிரைபர். அப்படியா? ஓகேப்பா ஓகேப்பா. அதான் நான் வந்தோடனே சொன்னேன், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பான்னு. புதிய சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மிகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி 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 நண்பரே, நன்றி. உங்கள் சேனல் வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். நன்றிப்பா நன்றிப்பா. வியூஸ் தம்ப ஏற மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, என்னதான் பண்ணுறதுனே தெரிலப்பா. பொங்கல் ட்ரெஸ் எடுத்தாச்சா? எடுக்கலப்பா, ஒன்றும் எடுக்கலாம், எடுக்கல.
தினமும் 3 முறை லைவ் போடுங்க. எங்கப்பா போகிறேன் நான் லைவ் போடவே 2-3 நாளாக ஆகுதுப்பா. லைவே போடல. ஹாய்ப்பா, வாங்க. லைவே போகிறதில்ல நான். வியூவர்ஸு ஏற மாட்டேந்தா, அதனால டென்ஷனாக ஆகுது. வியூவர்ஸே ஏறாது, எதுக்கு வீடியோஸ் போடணும் அப்படின்னு. 3-4 நாளாக வியூவர்ஸே ஏறலை எனக்கு சுத்தமாக. அது வெறுப்பாகி போய் கம்முன்னு விட்டுறேன். உங்கள் பெயர் என்ன? தமிழ். விக்னேஸ்வரன் வாங்க, ஹாய். ஓகே, லைக் போடுங்கப்பா, எல்லோரும் லைக் போடுங்க. புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நல்லது நடக்கும், கவலை வேண்டாம். எங்கப்பா வியூஸ் ஏற மாட்டேங்குது, ஒன்று ஏற அதில் தான் போடவே இல்லை வீடியோஸ் கூட. நான் வீடியோஸும் போடல, லைவும் போடல. வியூவர்ஸ் ஏறினா போடலாம், ஒரு ஆசை இருக்கும். பரவாயில்ல வியூவர்ஸ் ஏறுதுன்னு. எதுவுமே ஏறல, அப்படின்னு கிடக்குது கடுப்பு. அதனால் போகிறதே இல்லை. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா முனீஸ்வரன்? உங்கள் டிபி ஃபோட்டோ சூப்பர். அப்படியா? Thank you, நன்றிப்பா, நன்றி. சொல்லுங்க. இப்போ எல்லாருமே லைக் போடுங்கப்பா. புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
எந்த ஊர்னு கேட்டேன் நான். அப்போ திருவண்ணாமலைப்பா, திருவண்ணாமலை. டிபி பார்த்து தான் நான் உங்கள் லைவுக்கு வந்தேன். நன்றி நன்றி, thank you. Ramanathapuram, ராமநாதபுரமா? ராமநாதபுரம், ஓகேவா? ஒரு முறை பெங்களூர் வாங்க. எங்கப்பா தொகுரி இடத்துக்கே போக மாட்டேன்றேன் நான். பெங்களூர் எங்கே வரது? சொன்னதுக்கு ரொம்ப நன்றிப்பா. அது எந்த பக்கம் கீதுன்னு கூட தெரியாது. அதுக்கு பஸ்ஸில் போகணுமா ட்ரெயினில் போகணுமா எதுவுமே எனக்கு தெரியாது. உங்கள் நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி, thank you. இப்போ எல்லாருமே லைக் போடுங்கப்பா, எல்லாருமே லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா பசங்க இருக்கா? இருக்காங்கப்பா, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் வருவேன். அப்படியா? பரவாயில்லப்பா, பரவாயில்ல, வாங்க. கிரிவலம் போனால் அவ்வளோ நல்லது பாவம். என்ன சொல்கிறது, நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் நம்மளுக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும். எந்த கஷ்டமாக இருந்தாலும் போயிடும். வாங்க கிரிவலம்.
அக்கா நான் லைக் போட்டேன். நன்றிப்பா, நன்றி. லைக் போட்டால் பத்தாது, சேனலை சப்ஸ்கிரைபரும் பண்ணுங்கள். என் பெற்றோர் இருவரும் இல்லை. ஐயோ ஐயோ, அதெல்லாம் கொடுமைப்பா. நான் சொல்கிறது எனக்கும் இருக்காங்க, இருந்தும் இல்லாத மாதிரி. நீங்கள் இல்லாத இருக்கிறீங்களா, அதே எவ்வளோ பரவாயில்ல. கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது. எங்கள் வீட்டிலலாம் எனக்கு பெற்றவங்க இருந்தும் இல்லாத மாதிரி கிடக்குறேன். இல்லாத கத்தே மேலுன்னு நினைக்கிறேன் நானும். என் பெற்றோர் இருவரும் இல்லை, ஆனால் நான் மட்டும்தான் இருக்கேன். ஐயோ கொடுமை, கஷ்டம்பா. யாருமே இல்லாத வாழற வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் தெரியுமா? இல்லை என்ன பாவம் பண்ணமோ தெரில. உங்களை சொல்லலை, என்ன சொல்கிறேன், உங்களை சொல்ல தப்பாக நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் கஷ்டம் தெரியுமா? இப்போ எங்கள் அம்மா கூட தான் இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறது, இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குது, இல்லாத மாதிரியே இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனாலும் பெற்றவங்க இருந்தாக்கா ஐயோ எங்கள் அம்மா இருக்குது அப்படின்னு சொல்லலாம்ல, இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் மனசு ஒரு ஒரு நேரம் கஷ்டப்படுது. தீபாவளிக்கும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, பொங்கலுக்கும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நாங்கள் சத்தமாக உயிரோடகரமான இருக்காங்க, பார்க்குறாங்க, கொள்கிறாங்க, எல்லாமே நடக்குது. ஆனாலும் எங்களை கண்டுக்கவே மாட்டாங்க எங்கள் அம்மா. பெண்களை கண்டுக்கலை, என்னை மட்டும் இல்லை, எங்கள் வீட்லேயும் ஒருத்தன் இருக்கா, அவளையும் கண்டுக்க மாட்டாங்க. புள்ள தான் முக்கியம்னும். கொடுமை. ஹாய்ப்பா, வாங்கப்பா, வணக்கம், வாங்க. சேட்டஸ்கன் ஹாய்ப்பா, வாங்க, வணக்கம்ப்பா. புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஒரு கார் விபத்தில் இறந்து விட்டனர். ஐயோ, ஒரு கார் விபத்தில் இறந்துட்டாங்களா? ரெண்டு பேரும் ஒன்றாவே வா? ஐயோ என்ன கொடுமை இதெல்லாம். ஐயோ இப்போ நான் என்ன சொல்கிறது, கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எந்த ஊர்? திருவண்ணாமலைப்பா. எங்கள் அப்பாவுக்கு நகை கடை தான் கவனித்து வருகிறேன். என்ன கடையை கவனித்து என்ன பண்ணாலும் என்ன பிரயோஜனம்? பெற்றவங்களும் ஒருத்தவங்க இல்லைல்ல. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் இருந்தால் என்ன சொல்கிறது, அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க நம்ம போகிற நேரத்துக்கு சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க, போடுவாங்க, நம்மளை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. நம்மளுக்கு எதுனா உடம்பு முடியலன்னா கவனிப்பாங்க. அம்மான்னு பக்கத்தில் இருந்தாங்க, அம்மா தலைவலிக்குதுமான்னு சொன்னால் ஒரு தைலம் தேய்ப்பாங்க. அந்த பாசம் அரவணைப்புலாம் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். விஜய் ஹாய்ப்பா, வாங்கப்பா. புதுசாக எல்லாரும் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எல்லா வசதிகளும் இருக்குது, ஆனால் நிம்மதியே இல்லை. எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? அது இருக்கத்தும் ஒன்றுதான், இல்லாததும் ஒன்றுதான். கஷ்டம்பா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் நல்லா பேசுகிறீங்க. ஒரு கஷ்டத்தை ஒருத்தவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறது, யாரோ ஒருத்தர் மாதிரிலாம் நினைக்க மாட்டேன். என் கூட பிறந்த பொறப்பாக தான் நினைப்பேன் நான். ஓகேவா? எனக்கும் அந்த கஷ்டம் இருக்கும்ல, நானும் அந்த மாதிரிலாம் இருக்கேன்ல. எங்கள் அம்மா இப்போ இருக்குது, எதனா ஒரு கஷ்டத்துக்கு அவங்களும் வசதியாக தான் இருக்காங்க. அவங்களும் ஒரு 10 ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா, எத்தையுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தானே இருக்குது நீ சொல்கிறது. இப்போ இவங்க வந்து கார் விபத்தில் இறந்துட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா செக்கு உலகி மாதிரி நல்லா தங்குது. சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, எங்கே இருக்கிற, ஆனால் பார்க்கவும் போவும் வரும். ஆனால் என்னை பற்றி மட்டும், எங்கள் அக்காவை பற்றி என்னை பற்றி மட்டும் எல்லாருக்கிட்டையும் சொல்லின்னு வரும். அவங்களாம் அவங்கள எப்படி காப்பாற்றினேன், எப்படி செஞ்சேன், எப்படி போனேன், சாப்பிட்டேன்னு கூட கேட்க மாட்டேன்றாங்க அப்படியே சொல்லும்.
போயிட்டு, என்னம்மா சாப்பிட்றியாம்மா, எதனா வாங்கின்னு வரட்டாம்மா, எதனா செய்யட்டாமா அப்படின்னு வச்சுக்கோ. உன் சோத்துக்கு தான் நான் கெதி ஏற்றி போய் கிடக்குறேன்னா, உன் சோறு தான் எனக்கு தேவையா? நாங்களாம் நான் சோறு தண்ணி இல்லாத கிடக்குறோமே நான் அப்படின்னு சொல்லும் எங்கள் அம்மா. ஐயோ ஐயோ, மெண்டல் மெண்டல், அது பேசவே முடியாது அதுக்கிட்ட. ஆகி போயிடுச்சே, எத்தையோ ஒன்று பேசி கிடக்குது. என்ன பண்ணுறது, தலையெழுத்துன்னு கேட்டுக்க வேண்டியதாகுது. என் மனக்கவலையை மறக்கத்தான் லைவில் வருகிறேன். என்ன பண்ணுறதுப்பா, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குத்தான். கடவுள் என்ன சொல்கிறது, பிரச்சனை இல்லாத மனுஷனை யாருமே படைக்கலையே. எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்குத்தான். மீண்டு தான் வந்து வாழணும். படைச்சிட்டாரு. கமெண்ட்ல பேசலாம். இப்படியும் ஒரு அம்மாவா? ஐயோ, எங்கள் அம்மாலாம் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் குழந்தையில வந்து எங்கள் அம்மா வியாபாரம் பண்ணுவாங்க. கஷ்டப்படுற ஃபேமிலி தான் நாங்களாம். வியாபாரம் பண்ணும்போது அப்போ வந்து நாங்கள் சின்ன சின்ன பசங்க. எங்களை எங்கள் அம்மா ஸ்கூலுக்கே அனுப்பாது. ஸ்கூலில் அனுப்புன்னு சொன்னாக்க 8, 9க்கெல்லாம் போயிடணும் ஸ்கூலுக்கு. ஆனால் நாங்கள் போகிறதே 10 மணிக்கு தான் போவோம். ப்ரேயரே முடிஞ்சிடும். ப்ரேயர் முடிஞ்சிட்டு திட்டுவாங்க. திட்டிட்டு வெளியவே நிற்க வச்சிருவாங்க. கேட்டுக்கு வெளியவே நின்று கிடப்போம். ஒரு ப்ரேயரே முடிஞ்சிடும். ஸ்கூல் பாடம் எடுத்து ஒரு ப்ரேயர் முடிஞ்சிடும். அவ்வளோ நேரம் வெளியே நிற்போம். உள்ளே ஸ்கூல் உள்ள போகும்போது ஏன் லேட்டு, என்ன காரணம், ஏது காரணம் அப்படின்னு கேட்கும்போது என்ன காரணம் சொல்கிறதுன்னு யோசனை பண்ணின்னு போவோம். அப்புறமா போயிடுவோம், ஸ்கூலுக்கு போயிடுவோம். போகும்போது ஸ்கேலில் 2 அடி அடிப்பாங்க எங்களை. அதையும் வாங்கின்னு தான் போவோம். எழுதிட்டு கீதிட்டு சாயங்காலம் வந்தோனாக்கா நோட்டு பேனா இதெல்லாம் வேணும். எங்கள் அம்மா நோட்டு வாங்கி கொடுமான்னா, போன மாதம் தானே ஒரு நோட்டு வாங்கி கொடுத்தேன், திருப்பின நோட்டு வேணுமே நான் உனக்கு அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லும். ஐயோ ஐயோ, கொடுமை, ரொம்ப கொடுமை அனுபவிச்சிட்டோம்மா நாங்கள்.
அதுக்கிட்ட இருக்கவும் முடியாது. ரொம்ப டார்ச்சர் அது. அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுதுன்னா, எனக்கு பொண்ணுங்களே வேணாம், புள்ள தான் வேணும். அவனுக்கு தான் நான் எல்லாத்தையும் எழுதி கொடுப்பேன், போவேன் வருவேன். ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன் நான். நான் உங்களை பெக்கவே இல்லைன்ற அளவுக்கு பேசுது. என்ன பண்ணுவேன்? எங்கள் அம்மாலாம் கேட்டிங்கன்னா கொடுமையிலே கொடுமை, ரொம்ப மோசமான கொடுமை அது. நாங்கள் என்ன சொல்கிறது, ஒரு பொங்கல் அன்றைக்கி இது மாதிரி நல்ல நாள்லாம் வந்துச்சுன்னா எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொல்கிறது, தீபாவளிக்கெலாம் வந்து பொருள் எடுத்து கொடுப்பாங்க. அந்த பொருள் இந்த பொருள்னு. ஆனால் எங்கள் அம்மா ஒரு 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 டீ டம்ளர் கூட கொடுக்காது எங்களுக்கு. அவ்வளோ ஒரு பிஷ்னாரி அது. உங்களுக்கு எந்த உதவி வேண்டும் என்றாலும் சொல்லுங்கள், செய்கிறேன். ரொம்ப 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 நன்றிப்பா. நீ சொன்னது ரொம்ப நன்றி. Thank you. நீ சொன்னது அந்த ஒரு வார்த்தையே போதும்பா. உங்கள் நல்ல மனசுக்கு எந்த கஷ்டம் இல்லாத நல்லபடியாக இருப்பீங்க. இருட்டில் தலைமலை வச்சுன்னு சொல்கிறேன், நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த நோய் நொடி இல்லாத நல்லபடியாக இருப்பீங்க. நீங்கள் சொன்னதே எனக்கு போதும். சரிப்பா, சரி, ஓகே, பாய். லைவே டைமே போகல, சார்ஜர் காலி ஆயிடுச்சு. செல்லு வேறு ஃபால்ட்டு இருந்து செல்லு சார்ஜர் காலி. சரிப்பா, ஓகே, பாய். காலையில் லைவ் போடுறோம் வாங்க. என் ஷார்ட்ஸ் வீடியோவில் என் நம்பர் இருக்குது. ஓகேப்பா, ஓகேப்பா, சரிப்பா, எல்லாருக்கும் பாய். நன்றிப்பா, நன்றி. காலையில் வாங்க லைவுக்கு எல்லாருமே. மனோஜ் பாய், இரவு வணக்கம் பாய். எல்லாருக்கும் இரவு வணக்கம் பாய்.